திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு பாலசுப்பிரமணியன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களின் கோரிக்கைகளான தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மாத உதவித்தொகை கேட்டு இரண்டு ஆண்டுகள் கடந்தும் இதுவரை பதிவு செய்து காத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்கனவே உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தெலுங்கானா, கேரளா, புதுச்சேரி போன்று உதவித்தொகையை ரூபாய் ஐயாயிரம் முதல் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். மத்திய அரசு வழங்கி வரும் தேசிய அடையாள அட்டை யூடிஐடி கார்டு தாமதமின்றி வழங்கிட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டம் நூறு நாள் வேலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாள் ஒன்றுக்கு நான்கு மணி நேர வேலையை தற்போது எட்டு மணி நேர வேலை என்பதை மத்திய அரசு கைவிட வேண்டும். நூறு நாள் வேலையில் பணியிடத்திற்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு காலை மாலை இரண்டு வேளையும் புகைப்படம் எடுக்க அலைக்கழிக்க கூடாது. அனைத்து வகையாலும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் மாத வருமானம் பாராமல் அத்தொகையை திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஐந்து கிலோ ஏஏஒய் அட்டையை தாமதமின்றி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை திருத்துறைப்பூண்டி போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
போட்டீங்க, ஏமாத்தி.
பெரிய கம்பா இருக்குமா?